ஓம் சக்தி. என் அன்பு குழந்தைகளே, இதுவரை உங்கள் வாழ்க்கை பின்தங்கி கொண்டுதான் இருக்கின்றது என்பது உங்கள் மனதில் உள்ள எண்ணம். நான் மட்டும் என் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதை பார்க்கவில்லை. விரல் விட்டு எண்ணிவிடலாம் அம்மா நான் வாழ்ந்த வாழ்க்கையை. நான் வாழ்ந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்த நாட்களைத்தான் விரல் விட்டு எண்ணிவிடலாம் என்று சொல்கிறேன் அம்மா. ஆனால் துன்பங்களை விரல் விட்டு எண்ண முடியாது. அந்த அளவிற்கு துன்பங்களை சந்தித்து விட்டேன். எப்பொழுதுமே பின் தங்கிய வாழ்க்கையை மட்டும்தான் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். என்றாவது ஒரு நாள் நானும் மகிழ்ச்சியாக வாழ்வேன் என்ற எண்ணத்தில்தான் இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கின்றேன் அம்மா. என் அம்மாவின் துணை எப்பொழுதுமே எனக்கு இருக்கும் என்ற நம்பிக்கையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய துணை இருக்க போய்தான் இதுவரை உங்களிடம் பேசிக்கொண்டே இருக்கின்றேன் அம்மா. எப்பொழுதோ நான் இந்த உலகத்திலே இருக்க வேண்டாம், என் உயிரை கூட மாய்த்து கொள்ளலாம் என்று எண்ணினேன். அப்படி மாய்த்து கொள்ளலாம் என்று நினைத்த பொழுதெல்லாம் ஏதோ ஒரு விஷயம் உங்கள் மூலமாக எனக்கு வரும். அப்பொழுது நான் கண்டிப்பாக வாழ்ந்துதான் ஆக வேண்டும், என் வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடாது, அதுவாக எப்பொழுது முடிகிறதோ அதுவரை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் என் வாழ்க்கையை கடத்தி கொண்டு போயிருக்கிறேன் அம்மா. அம்மா, எதற்காக இந்த வாழ்க்கை என்ற கேள்வி என்னுள் எழும் பொழுது உங்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எனக்கு ஆறுதலாக இருக்கிறது. என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை எப்பொழுதுமே நீங்கள் வளர்த்து கொள்ள சொல்கிறீர்கள். ஆனால் அம்மா, உதவி செய்ய போய்தான் சில கஷ்டங்களே வருகிறதே, அப்பொழுது என்ன செய்ய முடியும்? உதவியை செய்யுங்கள் செய்யுங்கள் என்று என் அம்மாவான நீங்கள் சொல்கிறீர்கள். சரி, செய்யலாம் என்று உதவி செய்யும் பொழுதுதான் துன்பங்களோ என்னை பிடித்து கொள்கிறது. அந்த துன்பத்திலிருந்து மீள்வதற்குத்தான் பல நாட்கள் ஆகிறது. இப்பொழுதெல்லாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது துன்பங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நாம் உதவி செய்ய வேண்டும்? அவர்களுக்காக செய்து கொண்டு நாமும் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கிறதே. இனிமேல் யாருக்கும் உதவி செய்யக்கூடாது என்ற எண்ணமும் என் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது அம்மா என்று பல கேள்விகளை நீ எழுப்பியிருக்கிறாய். தங்கமே, உதவி செய்தால் உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் உன்னை உதவி செய்ய சொல்லி இருக்கிறேன். யாராருக்கு உதவி தேவையோ, எப்பொழுது உதவி தேவையோ அந்த உதவி நிச்சயமாக அவர்களுக்கு செய்ய வேண்டுமா? அந்த உதவியால் அவர்கள் வாழ்க்கை காப்பாற்றப்படுமா? அந்த உதவியால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது தவறு நடக்குமா என்று சற்று நீ சிந்திக்க வேண்டும்.
வழியில் செல்கிறாய், ஒரு வயதானவர்கள் உதவி கேட்டால் நிச்சயமாக நீ செய்யலாம். அதையும் சிந்தித்து நிதானமாக யோசித்து உண்மையிலேயே அவர்கள் வயதானவர்களா, அவர்கள் பிரச்சனையில் இருக்கிறார்களா என்று ஒன்றுக்கு பலமுறை அவர்களை ஆராய்ந்து அவர்களிடம் பேசிப்பார், பேசி பழகிப்பார். பார்த்த பிறகு அவர்களுக்கு நீ செய்யும் உதவியால் உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். நல்லது என்றால் அவர்களுக்கு உதவி செய்தால் உனக்கு பலன் வேண்டாம் தங்கமே, ஆனால் உனக்கு புண்ணியம் கிடைக்குமா என்று யோசித்து பார்த்து உதவியை செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு கிணத்திற்குள் போய் விழுந்தது போல நீயாக தவறானவர்களுக்கு உதவி செய்துவிட்டு பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டால் அதற்கு என்ன செய்ய முடியும்? உதவி செய் என்றுதான் நான் உன்னை சொல்கிறேன். ஆனால் அந்த உதவியை பார்த்து செய்ய வேண்டும் தங்கமே. அவர்கள் நல்லவர்களா? அந்த உதவிக்கு தகுதியானவர்களா? நீ செய்யும் உதவியால் உனக்கு புண்ணியம் கிடைக்குமா என்று யோசித்து பார்க்காதே, பலனை எதிர்பார்க்காதே. ஆனால் நீ செய்யும் உதவியால் உனக்கு துன்பம் வருமா வராதா என்று பல முறை யோசித்துப்பார். கண்டிப்பாக உனக்கே தெரியும். ஒருவருக்கு உதவி செய்யும் பொழுது அவர்களிடம் பல முறை பேசிப்பார். அவர்களின் பேச்சில் உண்மை இருக்கிறதா பொய் இருக்கிறதா என்று கண்டிப்பாக உன்னால் கண்டுபிடிக்க முடியும். எடுத்த உடனே உதவி செய்தால் மட்டும்தான் அதில் உண்மையை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நீ பல முறை அவர்களிடம் பேசி பார்த்தால் நிச்சயமாக அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நீ இப்பொழுது வரை பின்தங்கிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சில நேரங்களில் பின்தங்கிய வாழ்க்கை கூட உனக்கு நல்லதாக இருக்க போய் தான் அந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். பின்தங்கிய வாழ்க்கையில் இருந்தால் கூட சில சில சந்தோஷங்கள், நீ சொன்னாய் அல்லவா, விரல் விட்டு எண்ணும் அளவிற்கு சந்தோஷம் இருக்கிறது. விரல் விட்டு எண்ணும் அளவிற்காவது உன் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கிறதே என்று நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இது கூட இல்லாமல் எத்தனையோ குழந்தைகள் கஷ்டப்படுகிறார்கள். சந்தோஷமே என்னவென்று தெரியாமல் இந்த உலகத்தில் எத்தனையோ குழந்தைகள் வாழ்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது உன் வாழ்க்கை உண்மையிலேயே சந்தோஷமான வாழ்க்கைதான். சந்தோஷத்தை நீதான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த சந்தோஷத்திற்கான வாழ்க்கையை நீதான் அமைத்து கொள்ள வேண்டும். அதற்கு உனக்கு துணையாக நிச்சயமாக உன் அம்மா நான் இருப்பேன். இனிமேல் உன் வாழ்க்கை நிச்சயமாக பொற்காலமாக அமையும் தங்கமே. நான் சொன்னபடி நீ யோசித்து உதவி செய்வது என்றால் செய். அப்படி செய்தால் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். அதே மாதிரி உன்னுடைய கஷ்டத்திற்கு காரணம் என்பதை நீ முழுவதுமாக புரிந்து கொள். அப்படி புரிந்து கொண்டால் உன் கஷ்டத்திலிருந்து வெளிவருவது எப்படி என்பது நிச்சயமாக உனக்கு தெரியும் தங்கமே. வாழ்வில் பின்தங்கி விட்டாய் என்று நினைக்காதே. தொட்டதெல்லாம் துலங்கும் பொற்காலமாக மாறப்போகிறது. எதற்கும் மனம் பதறாதே. எதையும் மாற்றும் சக்தியாக உனக்கு அருள் புரிவேன். நல்லதே நடக்கும். உன் அம்மா நான் துணையாக இருக்கிறேன் தங்கமே.